நடிகர் சிவகார்த்திகேயன் தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கின்றார். இவர் நடிப்பில் தற்போது SK 23 மற்றும் பராசக்தி ஆகிய இரண்டு திரைப்படங்கள் உருவாகி வருகின்றன. அதில் பராசக்தி படத்தின் டைட்டில் டீசர் சமீபத்தில் வெளிவந்த நிலையில் வருகின்ற 17ஆம் தேதி SK 23 படத்தின் டைட்டில் டீசர் ரசிகர்களுக்கு விருந்தாக வெளிவரும் என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் நடிகர் சிவகார்த்திகேயன் கடந்த சில வருடங்களுக்கு முன் அளித்த பேட்டியில் கூறிய விடயம் இணையத்தில் தற்போது வைரலாகி வருகிறது. இதில் தன்னுடைய முதல் காதல் தோல்வி குறித்து பேசியிருக்கிறார். சிவகார்த்திகேயன் ஒரு பெண்ணை தீவிரமாக காதலித்து வந்தாராம். ஆனால் இது ஒரு தலை காதல் என்பதால் கைகூடவில்லையாம். மேலும் அந்த பெண் அவருடைய காதலருடன் சென்று விட்டதனால் தன்னுடைய காதல் தோல்வியில் முடிந்து விட்டதாகவும் தன் வாழ்க்கையிலிருந்தே ஒரு காதல் அதுதான் என்றும் கூறியிருக்கின்றார். அதன் பின்பு விஜய் டிவியில் வேலை பார்க்கும் போது ஷாப்பிங் மால் ஒன்றில் அந்த பெண்ணை சிவகார்த்திகேயன் பார்த்தாராம். ஆனால் முன்பு காதலித்த பையனோடு அந்த பெண் இல்லாமல் வேறொரு நபருடன் வந்திருந்தாராம். இதை பார்த்ததும் நமக்கு கிடைக்காத பெண் அவனுக்கு கிடைக்கவில்லை என மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக அந்த பேட்டியில் தெரிவித்திருக்கின்றார்.